இருபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து பல போராட்டங்களுக்கு பின் இன்று உலக அளவில் வெளியாகியுள்ள திரைப்படம் இந்தியன் டூ. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் லைக்கா நிறுவனம் இப்படத்தை தயாரித்துள்ளது. இந்த திரைப்படம் எப்படி இருக்கிறது என்றால், சித்தார்த் மற்றும் அவரது நண்பர்கள் பிரியா பவானி சங்கர் ஜெகனுடன் இணைந்து சமுதாயத்தில் நடக்கும் தவறுகளை தட்டி கேட்க வேண்டும் என போராடுகிறார். யூடியூப் சேனல் மூலம் இதை நகைச்சுவையுடன் சேர்த்து செய்து வரும் சித்தார்த் ஒரு கட்டத்தில் நம்மால் எதுவுமே செய்ய முடியாது, இதற்கு இந்தியன் தாத்தா தான் வர வேண்டும் என முடிவு செய்ய இந்தியனை தேடும் பயணத்தில் இறங்குகின்றனர். கம்பேக் இந்தியன் என்கிற டேக்கை வைரலாக்கி இங்கு நடக்கும் லஞ்சம், ஊழல் போன்ற விஷயங்களை இந்தியன் சேனாதிபதிக்கு தெரிவிக்கின்றனர். உலகின் ஏதோ ஒரு மூலையில் இருக்கும் இந்தியனுக்கு இது தெரிய வரும் என தொடர்ந்து முயற்சி செய்ய தைவானில் இருக்கும் சேனாதிபதி மீண்டும் இந்தியா செல்ல வேண்டும் என முடிவு செய்கிறார். இந்தியாவிற்கு இருபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து வரும் வீரசேகரன் சேனாதிபதியை பிடிக்க வேண்டும் என போலீஸ் ஒருபுறம் இருக்க, லஞ்சம் ஊழல் செய்பவர்களை விட்டு வைக்கக்கூடாது என இந்தியா வரும் சேனாதிபதி என்னென்ன இன்னல்களை சந்தித்தார், இதன்பின் நடக்கப் போவது என்ன என்பதே இந்த படத்தின் கதை. நடிகர் கமல், சித்தார்த் நடிகர்கள் அனைவரும் தங்களது கதாபாத்திரத்தினை ஏற்று சிறப்பாக நடித்துள்ளனர். விஎஃப்எக்ஸ் காட்சிகளை மிரட்டலாக காட்டியுள்ளார் சங்கர். கமலஹாசன், பாபி சிம்ஹா சேசிங் காட்சி, கிளைமாக்ஸ், சண்டை காட்சி, பிராஸ்தட்டிக் மேக்கப் என அனைத்தும் பக்காவாக செய்துள்ளனர். அனிருத்தின் பாடல்கள் மற்றும் பின்னணி இசை மிரட்டலாக இருந்தது. முதல் பாகத்தில் ஏ ஆர் ரகுமான் போட்டிருந்த பின்னணி இசையை கூட இரண்டாம் பாகத்தில் அனிருத் பயன்படுத்தியுள்ளார். இந்தியன் டூ நம்மை சிந்திக்க வைத்து இந்தியன் த்ரீயை எதிர்பார்க்க வைத்துள்ளது. தற்போது இப்படம் ரசிகர்களிடத்தில் நல்ல வரவேற்பும் கிடைத்துள்ளது.